வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதிக சம்பளத்தில் ஒரு 50,000 ரூபா வரைக்கும் சம்பளத்தில் 50 வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 50 வேலை வாய்ப்புகளுமே பார்த்திங்கன்னா மிக முன்னணி நிறுவனங்களில் மிகப்பெரிய வேலை வாய்ப்புகள். நீங்கள் எதிர்பார்க்குற சம்பளத்தில் வேலை வாய்ப்பு இந்த வீடியோவில் உங்களுக்கு கிடைக்க போகுது. வாங்க விரைவாக போய் வேலை வாய்ப்புகளை பார்ப்போம். அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பில் பார்த்தீங்கன்னா ரூபா அன்கோ குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்குறாங்க. 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அவுட் சைடு யூனிட்டெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி பையர் கமாண்ட்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு ஆர்டரை செக் பண்ணிட்டு சப்ளையர் யூனிட்லாம் போயிட்டு வர்ற மாதிரியான குவாலிட்டி அசூரன்ஸு. சம்பளம் 34,000 வரைக்கும் கொடுப்பாங்க ரூபா அன்கோ. இந்த நிறுவனத்தில் பார்த்திங்கன்னா குவாலிட்டி அசூரன்ஸ் மட்டும் இல்லாமல் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டு வேலை வாய்ப்பு இருக்குது. 39,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. லைன் QC இருக்குது, ஃபேப்ரிக் QC இருக்குது, நிட்டிங் QC இருக்குது. குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்டில் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு ரூபா அன்கோவில் இருக்குது. அடுத்த நிறுவனம் விகாசினி ஃபேஷன். இந்த நிறுவனத்தில் ஃபேப்ரிக் ஃபாலோஅப் கேட்குறாங்க. 29,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சந்திராபுரம் தாராபுரம் ரோட்டில் விகாசினி ஃபேஷன். அடுத்து பார்த்திங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸே இல்லைங்க, நான் மார்க்கெட்டிங் ஃபீல்டில் போகலான் இருக்கேன் அப்படின்னா ஸ்ரீ நம்பி ரைஸ் மில். இந்த நிறுவனம் தங்குற இடத்தோட மங்கள் ரோடு ஆண்டிபாளையத்தில் வேலை வாய்ப்பு இருக்குது. ரைஸ் மில்லில் மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவ் வேலைவாய்ப்பு. அடுத்து பாருங்கள், ஆறுமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெட். நிறைய ஹெச்ஆர் மேனேஜர் வேலைவாய்ப்பு கேட்டிருந்தீங்க. அடுத்து இன்னொரு 75 நாளில் தீபாவளி வரப்போகுது. அதிக வேலைவாய்ப்புகள் வந்து ஹெச்ஆருக்கு வராது. இந்த நிறுவனத்தில் இப்போ வந்திருக்கு ஆறுமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெட். 28,000 சம்பளம். கம்ப்ளைண்ட்ஸு, அட்மின்னு, மேன் பவர் எல்லாம் சோர்ஸ் பண்ணுற மாதிரி 3 to 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் ஆறுமணக் இந்தியா பிரைவேட் லிமிடெடில் நீங்கள் நாளைக்கே ஜாயின் பண்ணிடலாம் ஹெச்ஆர் மேனேஜராக. அடுத்த நிறுவனம் கென்சோ குளோபல். இந்த நிறுவனத்தில் நிட்டிங் ஃபோர்மேன் கேட்குறாங்க. 39,000 சம்பளம். நிட்டிங்கில் full experience, foreman work, auto size மிஷினெல்லாம் experience இருந்தால் வித்யாலயம் பள்ளர் ரோட்டில் தங்குற இடத்தோட கென்சோ குளோபலில் நிட்டிங் ஃபோர்மேன் வேலைவாய்ப்பு. அடுத்து மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்.
39,000 சம்பளம். மெர்ச்சன்டைசர் வேலைவாய்ப்பு. 2 to 3 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸுக்கு மேலே இருக்கிறவங்க, இண்டிவிஜுவலாக ஆர்டரை ஹேண்டில் பண்ணுறவங்க இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். 4 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 39,000 சம்பளம் உறுதி. சீனிவாசா தேட்டர் அவினாசி ரோட்டில் இருக்குது. தங்குற இடத்தோடு இந்த வேலைவாய்ப்பு இருக்குது. அடுத்து மிட்வே அப்பேரல் ERP incharge 34,000 ரூபா சம்பளம். ஃபிட் சாஃப்ட்வேரில் நல்ல நாலேஜ் இருக்கணும். Bill entry, OCR, profit loss எல்லாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி, ரிப்போர்ட்டெல்லாம் எடுத்து ஃபைல் பண்ணுற மாதிரி மிட்வே அப்பேரலில் ERP incharge Nallur Kangi road 34,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து எவர் வின் நிட்டர்ஸ் நிட்டிங் ஃபோர்மேன் 39,000 சம்பளம். இன்டர்லாக் மிஷினில் ஃபோர்மேன் ஒர்க்கு. அனுப்பர்பாளையம் புதூர் அவினாசி ரோட்டில் இருக்குது இந்த நிறுவனம். அடுத்த நிறுவனம் பாருங்கள், விக்டோரியஸ் கிளாத்திங் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 29,000 சம்பளம். ஜிபி எக்ஸ்போர்ட் லைன் QC கேட்குறாங்க, 29,000 சம்பளம். அடுத்து ரூபா ஃபேஷன்னு சொல்லி சமையல் வேலைக்கு விருதுநகரில் 29,000 சம்பளம். ஸ்கூல் கேண்டீனில் 700 ஸ்டூடெண்ட்டுக்கு சமைக்கிற மாதிரி 3 அசிஸ்டண்ட் ஆல்ரெடி ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் ஹெட்டாக ஒர்க் பண்ணுற மாதிரி கேட்குறாங்க தங்குற இடத்தோட. அடுத்து வின்ஃபீல்டு டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 34,000 ரூபா சம்பளம். அடுத்து global fashion apparel manager quality department 44,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சந்திராபுரம் தாராபுரம் ரோடு. இதுவும் தங்குற இடத்தோடு இருக்கிற வேலைவாய்ப்பு. அடுத்த நிறுவனம் வீனஸ் கார்மெண்ட்ஸ் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க. ஹாரிஸ் இன்டர்நேஷ்னல் சீனியர் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 39,000 சம்பளம். சிவசக்தி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் கேட்குறாங்க, 30,000 ரூபா சம்பளம். டிஎம் நெட்வேர் கணபதிபாளையத்தில் 36,000 ரூபா சம்பளம் senior merchandiser. Reach fashion merchandiser 29,000 சம்பளம். விஸ்டா கார்மெண்ட்ஸ் சீனியர் மெர்ச்சன்டைசர் 37,000 சம்பளம். அடுத்து எம்எஸ் அப்பேரல் குவாலிட்டி அசூரன்ஸு 34,000 சம்பளம். ஜெய் நிட் கிளாத்திங் மங்களத்தில் மெர்ச்சன்டைசர் 32,000 சம்பளம். ஆக்டிவ் அப்பேரல் ஃபேப்ரிக் இன்சார்ஜு 37,000 சம்பளம். அடுத்த நிறுவனம் காருண்யா நெட்வேர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, 29,000 சம்பளம். எஸ் நிட்ஸு மெர்ச்சன்டைசர் இருக்குது, 29,000 சம்பளம். ஸ்கைவின் அப்பேரலில் ஃபேப்ரிக் இன்சார்ஜ் இருக்குது, 32,000 சம்பளம். Sri Flora garments junior merchandiser 10 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் 33,000 வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. சுமி அப்பேரல் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம். நெக்லைன் நிட்ஸ் குவாலிட்டி கண்ட்ரோலர் 29,000 சம்பளம். மொத்தமாக 50 வேலைவாய்ப்புக்கு மேலே இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாமே அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலைவாய்ப்புகள். வர்சினி கார்மெண்ட்ஸ் மெர்ச்சன்டைசர் 29,000 சம்பளம். ஸ்டைலின் எக்ஸ்போர்ட் மெர்ச்சன்டைசர் 34,000 சம்பளம், புது பஸ் ஸ்டாண்டுக்கிட்ட.
அடுத்து கிளவர் கிளாத்திங் ஃபேக்ட்ரி மேனேஜர் 44,000 ரூபா சம்பளம். 5P ventures India ஈரோட்டில் இ காமர்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் 29,000 சம்பளம். நைல் அப்பேரல் மெர்ச்சன்டைசர் 36,000 சம்பளம். அடுத்து சாஃப்ட் சர்வீஸில் பிரிண்டிங் எம்ப்ராய்டரி ஃபாலோஅப் இருக்குது, மெர்ச்சன்டைசர் இருக்குது, 32,000 சம்பளம். அனுப்புறவலை Avinashi road. Kartex export junior merchandiser மேலே இருக்குது, 29,000 சம்பளம். ப்ரைம் டெக்ஸ்டைல் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது. ஸ்வேதா கிரியேஷனில் மெர்ச்சன்டைசர் இருக்குது. டெக்ஸ்வின் டெக்ஸ் ஃபேஷன் மெர்ச்சன்டைசர் இருக்குது. கிரியேடெக் டிசைன்ஸ் டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்குது. ஸ்வேதா கிரியேஷனில் சாம்பிள் இன்சார்ஜ் இருக்குது. மேக்ஸோன் கிளாத்திங்கில் மேனேஜர் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட் 39,000 சம்பளத்தில் இருக்குது. பெஸ்ட் கார்பரேஷனில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருக்குது. குவாலிட்டி அசூரன்ஸ் இருக்குது, 32,000 சம்பளம். KGR knit garments production incharge இருக்குது. S9 ஃபேஷனில் சிங்கர் டெய்லர் இருக்குது. பிஜி கார்மெண்ட்ஸில் மெர்ச்சன்டைசர் இருக்குது. என்ஆர் எக்ஸ்போர்ட்டில் பேட்டர்ன் மாஸ்டர் இருக்குது. பார்த்தீங்களா எவ்வளோ வேலை வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு நியர்பையில் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்புகள் மிஸ் பண்ணிடாதீங்க. தீபாவளி நெருங்க நெருங்க வேலை வாய்ப்புகள் குறைய துவங்கிரும். அதுக்கப்புறம் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் தான் வேலை வாய்ப்புகள் மிக பிரம்மாண்டமாக வரும். அதனால் அடுத்து இருக்கிற 75 நாட்களில் வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இப்போ நம்ம சொன்ன வேலை வாய்ப்புகள் மிகப்பெரிய ஹோப்பாக இருக்கும். இன்றைக்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்கள், இன்றைக்கே வேலை வாய்ப்பில் ஜாயின் பண்ணுங்கள். ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களை வேலை வாய்ப்பில் 100% இலவசமாக ஜாயின் பண்ண வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் ப்ரீமியம் சர்வீஸில் பிளேஸ்மெண்ட் சார்ஜு ஆக்டிவேட் பண்ணிக்கங்க. 6 மாதம் வேலிடிட்டி ஜஸ்ட் 200 ஸ்டார்ட் ஆகுது. அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் அதிக வேலை வாய்ப்புகளோடு உங்களை சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க, லைக் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. அப்போ தான் வேலை தேடுற அத்தனை பேர்த்துக்கும் நம்மளோட யூடியூப் சேனல் நம்மளோட வேலை வாய்ப்புகள் சென்றடையும். இலவசமாக அனைவரும் வேலை வாய்ப்பு தேடுவாங்க. மிக முக்கியமாக தீபாவளி முடிஞ்சு தான் எனக்கு வேலை வாய்ப்பு வேணும் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கூட்டு பதிவு பண்ணிட்டு எனக்கு தீபாவளி முடிஞ்சு வேலை வாய்ப்பு கொடுங்க, எங்களுக்கு ப்ரீமியமில் பதிவு பண்ணிக்கங்க, ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, இதுதான் என்னோடய எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லி பதிவும் பண்ணிக்கங்க. உங்களோட சம்பளத்தை உயர்த்துறது ஜிவிஎஸ் பொறுப்பு, ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் பொறுப்பு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.